வணக்கம் நண்பர்களே, தொடர்ந்து நமது சேனலுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. பொதுவாக நம்ம சேனலில் கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா யோகத்தை பற்றியோ, கர்ணநாதன் யார், அந்த கர்ணநாத தெய்வத்தை யார் வணங்கணும், அதே மாதிரி திதிசூனிய ராசியோட வழிபாடு, அந்த தெய்வங்கள் வழிபாடு, முடக்கு ராசி எது, வைநாசிக ராசி எது, அந்த தெய்வங்கள், இந்து லக்கணம், புஷ்கர நவாம்சம், மாந்தி நின்ற பலன் என பல்வேறு தலைப்புகளில் மிக முக்கியமான வீடியோ போட்டிருக்கிறேன். அதை இது வரைக்கும் பார்க்காதவங்க கூட பாருங்கள். அந்த வரிசையில் தான் இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு, உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி அந்தரன் பலன்களை எப்படி பார்க்குறது, தசாபுத்தியோட பலன்களை நம்ம எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது தான் இப்போ சொல்ல போகிறேன். அதனுடைய சூட்சங்கள் பார்த்தீங்கன்னா, ஒருவருக்கு சுக்கிர தசையோ அல்லது குரு தசையோ நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த சுக்கிர தசை குரு தசை இல்லை நீ ஒரு ஆறு மாதம் கழித்து வரப்போகுது அப்படின்னா நம்ம இப்பயே ரொம்ப ஒரு எக்ஸைட்டடாக இருப்போம். அடுத்து சுக்கிர தசை வரப்போகுது, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஒரு சில ஜோதிட ஆர்வலர்கள் என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னா, சுக்கிர தசை தானே நல்லா வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த தசா புத்தி பார்த்தீங்கன்னா புஷ்ஷான பலூன் மாதிரி, பலூனில் காற்றடிச்சா எப்படி புஷ்ஷுன்னு போயிடுமோ அதே மாதிரி புஷ்ஷுன்னு போயிடும். இதற்கு என்ன காரணம்? அந்த தசாநாதன் நின்ற வீடு எந்த வீடு என்றதை முதல்ல பார்க்கணும். அதை முதல்ல ஆராய்ச்சி பண்ணணும். அது முதல்ல அந்த வீட்டோட தத்துவத்தையும் காரகத்துவம் ப்ளஸ் பாவத்துவம் இதெல்லாம் பார்த்து அதுக்கு மதிப்பெண்கள் போட கற்றுக்கணும். நம்ம மனசுக்குள்ளே நம்ம மதிப்பெண் போடணும். யார் யார் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, நீங்களே நீங்கள் மதிப்பெண்கள் போட்டுக்கலாம். அது எப்படி போடலாம் அப்படின்னா, ஒரு கிரகத்தின் சட்பலம் என்று சொல்லக்கூடிய ஸ்தான பலம், திருஷ்டி பலம், திக்பலம், சேஷ்டா பலம், காலபலம், நைசார்க்கிய பலம். இதை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு பலத்தை பற்றியும் நான் தனியாக வீடியோ போடுறேன். அது சின்ன சின்ன வீடியோ தான் இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அது போட்டுக்கிறேன். ஆனால் இதை பற்றி பார்க்கணுன்னா இந்த இதெல்லாம் ஒரு கிரகத்தின் வலிமையை நிர்ணயிக்கக்கூடியது. இது ஓரளவு ஜ ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் தெரியும். இந்த ஆறு பலம் வந்து இந்த ஒரு கிரகத்தின் வலுவை பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு உண்டான மதிப்பெண்கள் வந்து ஒரு பத்து மார்க்கோ இருபது மதிப்பெண்களோ கனெக்ட் பண்ணி அதை போட்டுக்கோங்க. ஒரு கிரகம் வர்க்கோத்தமாக அடைஞ்சிருக்கு, புஷ்கர நவாம்சத்தில் இருக்குது, அதே அந்த கிரகத்தின் தசா புத்தி தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா சூப்பர். அதே மாதிரி இந்து லக்கணத்தில் இருக்குது, அந்த இந்து லக்கணத்தில் உள்ள கிரகம் தான் இப்போ தசா புத்தி இருக்குது, யோகியாக இருக்குது, அல்லது அந்த யோகி சாரம் பெற்ற கிரகம்தான் இப்போ தசாபுத்தி நடக்குது அப்படின்னா ஓகே, இதுக்கெல்லாம் தனித்தனி மதிப்பெண்கள் போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லை, எத்தனை யோகங்கள் இருந்தாலும் அந்த லக்கணம் வந்து லக்ன புள்ளி அதை அப்சர்வ் பண்ணணும் இல்லையா? அந்த லக்ன புள்ளி வந்து நல்லா இருந்தால் தான் அந்த ஜாதகருக்கு வந்து எவ்வளோ யோகங்கள் இருந்தாலும் அது பலன் அளிக்கும். அதனால் லக்ன புள்ளி எந்த அமைப்பில் இருக்குது, லக்னாதிபதி நின்ற பலன் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு தான் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விதி. விதிங்கிறது லக்னம். விதி கெட்டால் மதியை பாருங்கள். மதிங்கிறது சந்திரனு. சந்திரனும் ராசியும் கெட்டு போயிடுச்சுன்னா கதியை பாருங்கள். கதிங்கிறது சூரியனின் நிலை. ஸோ இந்த மூணு இதையும் பாருங்கள். இதெல்லாம் பேசிக்குங்க. இந்த பேசிக்கு சில விஷயங்களை இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கடுத்து தான் உள்ளே வரணும். ஒரு வீட்டிற்கு கேட்டு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் லக்னமும். லக்னம்தான் கேட்டு, தலைவாசல் எல்லாமே. சரி, தலைப்பில் சொன்னது போல் தசா புத்தி antharam மிக முக்கியமானது. நம்ம கோச்சார கிரகங்கள் வந்து அந்த நம்ம சுய ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் மேல் ட்ராவல்ஸ் பண்ணும்போது தான் அந்த கோச்சார கிரகங்கள் வந்து நமக்கு அது பலன் கொடுக்குது. உதாரணத்துக்கு ஒரு அட்டமச்சனி நடக்குது அப்படின்னா, இப்போ கடகராசிக்காரங்களுக்கு அட்டமச்சனி அப்படின்னு சொல்லிட்டு காமனாக அட்டமச்சனி அட்டமச்சனின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அதெல்லாம் கிடையாது. அட்டமச்சனியில் தான் வீடு கட்டுவாங்க, ஏழரை சனியில் தான் வீடு கட்டி அழகாக குடியேறுவாங்க. அது எப்படி அப்படின்னா, சுயஜாதகத்தில் வந்து அவங்களுக்கு அந்த அட்டமச்சனி இல்லை கும்பத்தில் எந்த கிரகமும் இல்லாமல் இருந்துச்சுன்னா அவங்க கவலையே பட தேவையில்லை. சரியா? அதோட பலன்கள் வந்து ஒரே வார்த்தையில் சொல்ல முடியாது, அந்த சுயஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். இருந்தாலுமே அவ்வளோ ரிஸ்க்கு தராது. அட்டமச்சேனி நடக்குது, ஆனால் சுயஜாதகத்தில் இந்த கும்பத்தில் இப்போதைக்கு இப்போ உள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு இந்த டயத்தில் எந்த ஒரு கிரகமும் கும்பத்தில் இல்லை சுயஜாதகத்தில் அப்படின்னா அதோட பலன்கள் வந்து அட்டமச்சனியோட பலன்கள் வந்து குறையும். சரி, இதெல்லாம் டிராஃபிக் மாறி போகும். ஓகே, நம்ம லைனுக்கு வருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கர்மாப்படி தான் ஒவ்வொரு கிரகங்களும் தனது வேலையை கட்டாயம் எப்படியும் கடிகாரம் முள் எப்படி சுற்றுதோ அதே மாதிரி கரெக்டாக நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பிற எதுக்கு சார் முடக்கு ராசி, பிற எதுக்கு இந்த கோயில் கோலால் அப்படின்னா டைவர்ட் பண்ணுறது தான், அதோட பலனை குறைக்கிறதுக்கு தான். சரி, ஏன்னா அதை முழுசாக நான் சொல்லிடுறேன். இந்த டிராஃபிக் எடுத்துட்டேன். அதாவது பரிகார கோவில் போகிறது வந்து நல்லது. என்ன காரணம் அப்படின்னா பெரிய அளவு பிரச்சனை வராமல் இது தடுக்கும். சரியா? பிரச்சனைங்கிறது உறுதியாக வரும், வராதுன்னு இல்லை. அந்த பெரிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் முடக்கு கோயிலுக்கோ திரிசூனிய ராசி கோயில்களுக்கோ இல்லை கர்ணநாதன் கோயில்களுக்கோ போகும்போது இது கொஞ்சம் தடுத்து ஓரளவு, அதாவது பெரிய கத்தியால் அறுத்து காயப்படுறதை விட ஒரு ஊசியால் குத்தி காயப்படுறது இது இயற்கை. இது அது கர்மா, அது வேறு வழியே இல்லை. கர்மாவை அனுபவிச்சு தான் ஆகணும்.
அது பெரிய சப்ஜெக்டு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில ஜோதிட விதிகள் வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விதிகள் இருக்குங்க. இது ஒன்று நடக்கும்பாங்க, அது நடக்காது. ஆனால் அது நடக்காதும்பாங்க, அது நடந்துடும். அது இல்லை, இது எப்படி சாத்தியக்கூறாகிறது அப்படின்னா, ஒவ்வொரு ஜோதிடர்களும் கற்றுணர்ந்த அமைப்பு தான் அப்படி. அவங்கவுங்க அனுபவத்தக்கன அவங்கவுங்க அளவில் சொல்லிகிட்டு இருக்காங்க. உதாரணமாக ஒரு ஜோதிடருக்கு வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் கிரகங்கள் ஆட்சி பெற்றிருக்கு, உச்சம் பெற்றிருக்கு, இந்த திக்பலம் பெற்றிருக்கு, வர்க்கோத்தம் பெற்றிருக்குன்னு நம்ம குசி ஆயிரும். யாருனாலும் அது ஏற்க என்ன, அந்த ஜாதகத்தை பார்த்த உடனே குசி ஆகிட்டு இந்த தசை நல்லா அருமையாக வரும், இந்த தசை ரொம்ப அருமையாக பண்ணும், கன்ஃபார்மாக பண்ணும், நல்லா கவலைப்படாதீங்க, அடுத்த ஆறு மாதம் கழித்து இந்த சுக்கிர தசை வருது, ரொம்ப டாப்பில் வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையாக ஒரு சில, அதாவது ஜோதிட ஆர்வலர்கள், முழு நேர தொழிலாக செய்யக்கூடிய ஜோதிடர்கள் வந்து அப்படி செய்ய மாட்டாங்க. ஒரு சில ஆ ஜோதிட ஆர்வலர்கள் வந்து அப்படி நினைப்பாங்க, சார் அடுத்த சுக்கிரதசை வருது நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு. ஆனால் அந்த சுக்கிரதசை வரும்போது அவ்வளவா நல்ல பலன்கள் செய்கிறதில்ல. அது என்ன காரணம்? இந்த இப்படித்தான் இதை சொல்லும்போது எனக்கு ஞாபகம் வருது, மலேசியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரன்ட்டு கோலாலம்பூரில் இருக்கிறவர் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட கன்சல்டிங் பண்ணார். நான் எலெக்ஷன் நிற்க போகிறேன், எம்எல்ஏ எலெக்ஷன் நிற்க போகிறேன், நான் ஜெயிச்சிருவேனா அப்படின்னு கேட்டார். ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. நான் அதெல்லாம் தீர்வை யோசித்து அந்த ஜாதகத்து கட்டத்தை எல்லாத்தையும் பார்த்துட்டு நிற்க நின்னா தோக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது சார் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நிற்க வேண்டாம், நின்னீங்கன்னா தோக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி சொன்னேன். ஆனால் அது அவர் ஏற்றுக்கிடாமல் ரொம்ப கோவப்பட்டார். நீங்கள் என்ன நெகட்டிவ் சொல்கிறீங்க, நானும் பிரசித்தி பெற்ற ஆளுகிட்டலாம் கன்சல்ட் பண்ணேன், நிறைய பெரிய ஆள் பெரிய பெரிய ஆள் அதை வந்து காட்டினார் என்கிட்ட. ஆடியோ அவங்களுக்கு கன்சல்ட் பண்ணியிருப்பாங்கள்ல, அவங்களுடைய ஆடியோலாம் எனக்கு ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டார், இந்த பாருங்கள் எப்படி சொல்லியிருக்காங்கன்ட்டு. அதை தான் சொன்னேன் நானும், இல்லை சார் அது வந்து சொல்லியிருக்கலாம், அவர் எந்த மெத்தடில் பார்த்துருக்கான்னு தெரியல, ஆனால் உங்கள் ஜாதக பணிப்படி உங்களுக்கு வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் கன்ஃபார்ம் ஒரே ஐடியா சொன்னேன். என்கிட்ட கோவிச்சுக்கிட்டார். ஆனால் பரவாயில்ல, நம்ம தொழிலில் வந்து நம்ம கரெக்டாக இருக்கிறோம், நம்ம சொல்லிடுறோம், அவ்வளோதான். எனக்கு தந்த பீஸும் ரொம்ப கம்மி தான், இருந்தாலுமே அந்த இதுக்கு உண்டான பலனை நான் சொல்லிட்டேன். ஆனால் அவர் கடைசியில் நான் சொன்னது மாதிரியே தோற்றுட்டார், நிறையா பொருளாதாரத்தை இழந்துட்டார். என்ன காரணம் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கற்றது கைமண்ணளவு கல்லாத உலகளவு, யாருமே யாரும் எது யாருக்கு ஒன்று எல்லாம் தெரியும்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ இதில் வந்து என்னென்னா, நம்ம தொழிலில் ஸ்ட்ராங்காக அடுத்த மைல்கல்லுக்கு கொண்டு போகணுங்கிறது என்னுடைய லட்சியம். அப்போ அதை அவருடைய ஜாதகத்தை வந்து நான் அடுத்த அடுத்த பதிவுகளை அவருடைய பெர்மிஷன் கேட்டு உங்களுக்கு அதை பிறந்த தேதியை நான் தெரியப்படுத்துகிறேன், பிறந்த தேதி டயத்தை தெரியப்படுத்துகிறேன். அது ஆய்வுக்கு நீங்கள் மக்கள் எடுத்துக்கலாம். அப்போ அப்போ சொல்கிறேன் நான் ரீசன் என்ன ரீசனுக்காக அவர் வரல அப்படின்ட்டு. என்ன காரணம் அதைத்தான் வரிசையை இப்போ சொல்ல வரேன்.
ஒரு கிரகம் நின்று திசை நடத்தும்போது எப்படி பலன் அளிக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குது. பொதுவாக தசாநாதன் பலன் தருவதில் எந்த ஒரு மு விதிமுறையோ அதே மாதிரி தான் புத்திநாதனும் அந்தரநாதனும் அப்படி தான் செயல்படுவார். ஒரே மாதிரி தான் செயல்படுவாங்க. முதலில் உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் தற்சமயம் எந்த தசா புத்தி antharam நடக்குங்கிறத குறித்து வச்சுக்கோங்க. பின் அந்த திசைக்கு ஏற்ற கிரகம் ஜாதகத்தில் எங்கு இருக்கிறதுங்கிறத முதல்ல பாருங்கள். இதில் டிகிரி வைஸு ரொம்ப முக்கியம். உதாரணமாக ரிஷப லக்கணம் விழுந்த பாகம் வந்து பார்த்திங்கன்னா, ரிஷப லக்கண புள்ளி விழுந்த பாகம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிகிரி இருபத்தி ரெண்டு டிகிரி இருக்குது. அதே லக்கணத்தில் சுக்கிரன் வந்து பன்னெண்டு டிகிரியில் இருக்குது. அப்போ லக்கணத்தில் சுக்கிரன் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பெருமையாக நினச்சிடக்கூடாது. இது வந்து கேபி முறைப்படி அது கரெக்டான மெத்தட் தான். அது வந்து சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ ஆறுக்கு பன்னெண்டுக்கு அதிபதியோட தசா புத்தி தான் நடந்துக்கிட்டு இருக்கும். இப்போ அப்படி கணக்கு எடுத்துக்கணும். நீங்கள் லக்கணத்தில் சுக்கிரன் இருக்குன்னு நினச்சிட்டு நம்மளாட்ட கணக்கு எடுத்துடக்கூடாது. அந்த லக்னாதிபதி சுக்கிரன் வந்து ஆறு பன்னெண்டு அதிபதியை போலத்தான் செய்வ செயல்படுத்துவார். இப்போ புரியுதா அந்த பலன் எப்படி மாறுது அப்படின்ட்டு? அடுத்தபடியாக இதுக்கு அடுத்த ஒரு இது என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் தான் அமர்ந்த வீட்டின் வேலையை தான் செய்யும். ஒரு கிரகம் தான் அமர்ந்த வீட்டின் வேலையை தான் செய்யும். அது மட்டுமல்ல, தனது சொந்த வீட்டில் கிரகங்கள் இல்லைன்னா அந்த வீட்டின் பலனை சேர்த்து தான் செய்யும். உதாரணமாக ஒரு ரிஷப லக்கண ஜாதகருக்கு கடகத்தில் சனி இருக்குது. அந்த சனி தசையோ அல்லது புத்தியோ அந்தரமோ நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ கரண்ட்லி. அந்த ரிஷப லக்கணத்துக்கு சனி வந்து மூன்றாம் வீடு இல்லையா? அந்த சனி பகவான் வீடுகளான மகர கும்பம் வீடுகள்னு இருக்கு இல்லையா, அவருடைய சொந்த வீடு மகர கும்ப வீடுகள் வந்து ராசிக்கு இந்த ரிஷப லக்கணத்துக்கு ஒம்பது பத்து கூடிய வீடுகள். அப்போ அந்த ஒம்பது பத்து கூடிய வீடுகளில் கிரகம் இல்லை அப்படின்னா இந்த மூன்றாம் இடம் ரிஷப லக்கணத்துக்கு மூணில் சனி இருக்கு இல்லையா, அந்த மூன்றாம் இடத்துடைய பலன்களையும் ஒன்பது பத்து ரிஷப லக்கணத்துக்கு ஒம்பது பத்து கூடிய சனி பகவான் வீட்டு பலன்களையும் சேர்த்து செய்யும். ஆக ஜாதகர் வந்து மூணு ஒம்பது பத்து காரகத்துவம் பாவத்துவம் அந்த திசையில் வேலை செய்யும். மற்றொரு உதாரணம் என்னென்னா, அதே ரிஷப லக்கணம் கடகத்தில் சனி, மூணில் சனி, சனியின் வீடுகளான மகரத்தில் சந்திரனோ அல்லது வேறு கிரகங்கள் இருக்கிறாரு, கும்பத்தில் எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா இப்போ அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கு இல்லையா மகரத்தில் சந்திரன், அந்த வீட்டை விட்டுருவார். ஏன்னா வாடகைக்கு விட்டது மாதிரி கணக்கு. அந்த வீட்டை விட்டுருவார். மகர வீட்டை விட்டுட்டு இந்த மூன்றாம் இடத்தையும் பத்தாம் வீட்டு பலன்களை மட்டும்தான் செய்வார். தான் அமர்ந்த மூன்றாம் வீட்டு பலனையும் பத்தாம் வீட்டு பலனை மட்டும்தான் செய்வார். பொதுவாக ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, தன் சொந்த வீட்டில் வேறு கிரகம் இருந்துச்சுன்னா அந்த வீட்டு விருந்தாளி மாதிரி அவர் அந்த விருந்தாளிக்கே செய்யட்டணும்னு சொல்லி அந்த சொந்த கிரகங்கள் விட்டுரும். அந்த எந்த வீடு இருந்தாலும் சரி, சொந்த இப்போ வீடு இருக்குது, அந்த வீட்டில் வந்து இன்னொருத்தங்க இன்னொரு கிரகம் இருக்குது அப்படின்னா விருந்தாளி மாதிரி தான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் போதும், ஒதுங்கி விடுவார். அதே மாதிரி மற்றொரு உதாரணமாக விருச்சிக லக்கணம், தசாநாதன் குரு சிம்மத்தில் இருக்கிறாரு. அப்போ இந்த விருச்சிக லக்கணத்துக்கு பத்தாம் வீட்டில் குரு இருக்கார். குருவின் வீடுகளான தனுசுவிலும் மீனத்திலும் வெவ்வேறு கிரகங்கள், வேறு வேறு கிரகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியின் காரகத்துவ பலன் பாவத்துவ பலன் மட்டும்தான் செய்யும். ஏன்னா தனது வீட்டில் வேறு கிரகங்கள் இருக்குல்ல, அதனால். அப்போ அந்த குருவின் தசா புத்தி அந்தர பலன்களை இப்படி தான் எடுக்கணும். அந்த குருவின் அந்தர பலன்கள் பார்க்கும்போது பத்தாம் வீட்டு பலனை மட்டுமே செய்கிறது. இதில் ஒரு சிலர் பரிவர்த்தனை என்று வேற சொல்லிக்கிடுவாங்க. இந்த பரிவர்த்தனை யோகங்கிறது வந்து கோச்சார கிரகங்களுக்கு தாங்க மெயின். இந்த பரிவர்த்தனை கிரகங்கள் வந்து அந்த கிரகத்தின் மேலே கோச்சார கிரகங்கள் வரும்போது தான் இதை பற்றி நீங்கள் யோசிக்கணும். உதாரணமாக இதே விருச்சிக லக்கணம் பத்தாம் இடமான சிம்மத்தில் வந்து குரு இருக்கார். அதே மாதிரி அந்த சிம்ம ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து இந்த விருச்சிக லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல தனுசில் இருக்கார். ஸோ ரெண்டும் பரிவர்த்தனை ஆயிடுது. அப்போ அந்த பரிவர்த்தனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த குருவை தூக்கி ரெண்டாம் இடத்துல வச்சுட்டு நம்மளாக பலனை எடுத்துக்கிடக்கூடாது. அப்படி பலன் எடுக்கும்போது தவறாக முடிகின்றது. இது கோச்சார கிரகங்கள் அதை மேலே ட்ராவல்ஸ் பண்ணும்போது மட்டும்தான் அது பலன் செய்யுதுங்க. மற்றபடி அந்தந்த வீட்டின் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்தே நீங்கள் பலன் எடுக்கும்போது ரொம்ப அக்யூரேட்டாக வருது. இன்னொரு முக்கியமான விஷயம் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் மனதில் வச்சுக்கணும். ஒரு கிரகம், அதுவும் திசை நடத்தும் கிரகத்தை மையமாக வைத்து அந்த திசை நடத்தும் கிரகத்தின் ஆறு எட்டு பன்னெண்டாம் வீடு உங்கள் லக்னத்திற்கு எத்தனாவது வீடுங்கிறது வருது பார்த்துட்டு, அந்த உங்கள் லக்னத்துக்கு எத்தனாவது வீடுங்கிற பார்த்துட்டு அந்த வீடு வந்து பழுதுபடும். இது உதாரணத்தோடு சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். ஒரு ரிஷப லக்கணம், ஒரு ரிஷப லக்கணத்துக்கு நாலில் சுக்கிரன் இருக்கார். இந்த திக்பலம் பெற்ற சுக்கிரனின் தசையோ புத்தியோ அந்தரமோ நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் இதை பலன் எடுக்கணும் அப்படின்னா இந்த சுக்கிரன் சிம்மத்தில் இருக்கிறதுனால சிம்மத்திலிருந்து ஆறாம் வீடு எது? மகர ராசி. சிம்மத்திலேருந்து எட்டாவது வீடு எது? மீன ராசி. சிம்மத்திலேருந்து பன்னெண்டாவது வீடு எது? கடகராசி. அப்போ இதை நீங்கள் லக்னத்துக்கு பார்க்கும்போது இதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு லக்னத்துக்கு பார்க்கும்போது மூன்றாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பதினோராம் வீடு.
மூன்று ஒன்பது பதினொன்று. ஸோ உங்களுக்கு வந்து அந்த வீடுகளுக்கு வந்து யோகங்கள் பங்கப்படும். அந்த வீட்டின் காரகத்துவம் ப்ளஸ் அந்த வீட்டின் பாவத்துவம் வந்து கரெக்டாக அந்த தசா புத்தி டயத்தில் உங்களுக்கு செயல்படாது. அதே சமயம் ஒரே வரியில் சொல்ல முடியாது. லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டில் கிரகம் இருந்து, அதே லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டில் கிரகம் இருந்து திசை நடத்தும் கிரகம் சம்பந்தப்பட்டுச்சுன்னா திசை நடத்தும் கிரகம் பலன் செல்லாது. அந்த பலன் செய்யவே செய்யாது, நல்ல பலனை செய்யாது. உதாரணமாக ரிஷப லக்னம் குரு பதினொன்றில் ஆட்சி பெற்று இருக்குங்க. குரு பதினொன்றில் ஆட்சி பெற்று திசை நடத்திக்கிட்டு இருக்கு. திசையோ புத்தியோ அந்தரமோ நடத்திக்கிட்டு இருக்கு. அந்த மீன குருவுக்கு ஆறாம் இடமான சிம்மத்தில் வந்து சுக்கிரன் இருக்கார். எட்டாம் இடத்துல துலாமில் வந்து சூரியன் ராகு இந்த மாதிரி ரெண்டு மூணு கிரகங்கள் இருக்குது. அப்போ மீன குருவால் பன்னெண்டாம் இடமான கும்பத்தில் செவ்வாய் இருந்துச்சுன்னா இந்த மீன குருவுக்கு வந்து ஆறு எட்டு பன்னெண்டு வந்து பன்னெண்டாம் வீடு வந்து கும்பராசி இல்லையா? அந்த கும்பராசியில் செவ்வாயோ ஏதாவது ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா உண்மையில் யோக ஜாதகம் தான். என்ன காரணம் அப்படின்னா ரிஷப லக்னத்துக்கு வரக்கூடாத தசைன்னு சொல்லுவாங்க இந்த குரு தசை, இதெல்லாம் ரொம்ப மோசமான தசைம்பாங்க. ஆனால் இதே குரு தசை இவருக்கு தூக்கி விட்டுக்கிட்டு இருக்கும். ஒன்று யோகியாக இருக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி அமைப்புலையும் இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னா ஆறு எட்டு லக்னத்துக்கு ஆறு எட்டு இந்த மீன ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் ஏதேனும் கிரகம் இருந்து மீன ராசிக்கு ரிஷப லக்னம் தான், மீன ராசியில் இருக்கக்கூடிய குரு தசை நடக்கலையா, அதைத்தான் நீங்கள் எடுத்துக்கணும். அந்த குருவுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் கிரகம் ஏதாவது இருந்து இந்த ஆட்சி பெற்ற தசை நடக்கும்போது நல்ல பலன்களே கொடுக்கும். இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். ஆனால் ஒரு சில தீய பலன்கள் இருக்கும். என்ன காரணம்னா தாயாருக்கு கண்டம் இது போன்ற செயல்கள் ஒரு சில மைனஸ் தவிர மற்றபடி ப்ளஸ் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். இந்த ஒற்றை வரியில் நம்ம சொல்லிக்கிட முடியாது. தசா என்பது ஒரு மாவட்ட கலெக்டர் மாதிரி, இந்த புத்திங்கிறது வந்து தாசில்தார் மாதிரி, அந்தரம்ங்கிறது வந்து விவோ மாதிரி. ஒரு சர்டிஃபிகேட்டு வாரிசு சான்றிதழோ இல்லை டெத்து சர்டிஃபிகேட்டோ ஏதாவது ஒன்று வாங்க போகிறீங்க அப்படின்னா விவோ ஃபஸ்ட்டு கையெழுத்து போடணும், அது ரெண்டாவது பிரச்சனை, அதான் antharam. ஆனால் கலெக்டரு பார்த்து எதுனாலும் செய்யலாம் இல்லையா? அதனால் தசாநாதன் collector head of the department அப்படி சொன்னாலுமே நாம் சான்றிதழ் வாங்க முதல் விவோவை தான் பார்க்க போகிறோம். இதை மறந்துடக்கூடாது. இதே மாதிரி தான் நீங்கள் இந்த தசா புத்தி அந்தரத்தையும் கணக்கில் எடுத்துக்கணும். அதே அந்தரம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது மாத கிரகங்கள், மாத பலன்கள் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து இந்த அந்தரம்ங்கிறது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை நீங்கள் பிக்கப் பண்ணலாம். தசா புத்தி மட்டும் இருக்காமல் இதையும் பார்த்துக்கலாம். முக்கியமாக சுபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன் இதெல்லாம் ஒன்று அஞ்சு ஒன்பது என்று திரிகோணஸ்தானத்தில் இருந்து தசை நடத்தும்போது உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும். தசை புத்தி antharam நடத்தும்போது உங்கள் லக்னத்துக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில். அதே மாதிரி பாவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, தேய்பிறை சந்திரன், இந்த செவ்வாய், ராகு, கேது, சூரியன் இவங்கெல்லாம் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஒன்று நான்கு ஏழு பத்தில் இருந்து அந்த தசாபுத்தி நடக்கும்போது antharam நடக்கும்போது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும். நேற்று கூட ஒருத்தர் கேட்டார், ஜோதிட ஆர்வலர் ஒருத்தர், என் லக்னத்துக்கு ஒம்போதில் கும்பத்தில் வந்து சனி உட்காந்துருக்கு, அந்த தசை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆமாம், சனி வந்து ஒம்போதில் உட்காந்துச்சுன்னா அப்படி தான் இருக்கும். அதோட இப்போ சனி வந்து கோச்சார சனி வேறு ட்ராவல்ஸ் பண்ணுது இல்லையா? அதனால் இதெல்லாம் நம்ம கணக்கெடுத்து தெளிவாக பார்க்கும்போது நம்மளே நம்ம கையில் ஜோதிடத்தை நம்மளே நீங்களே ஒரு ஜோதிடர் ஆகிடலாம். ஏன்னா நம்மளை நம்ம அறிஞ்சிக்கிறதாங்க ஜோதிடம். அதுக்கு தாங்க முதல்ல கற்றுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து நிறைய வீடியோகள் பதிவுகள் போடுறேன். நன்றி, வணக்கம்.